ஓம் சாந்தி. நாங்கள் மிகச் சரியான முறையில் முன்னேறுகிறோம் என்றால் எங்களுக்கு சமனானவர்களை நிச்சயமாக நாங்கள் உருவாக்குவோம். சமனானவர்கள் உருவாக்கப்படவில்லை என்றால் நாங்கள் சரியான முறையில் முன்னேற்றமடையவில்லை. எங்களுடைய முன்னேற்றத்தில் ஏதோ கலப்படம் உள்ளது என்றுதான் அர்த்தம். பிரம்மபாபாவின் வாழ்க்கையில் அவர் சரியான முறையில் முன்னேறி சென்றார் என்பதன் அடையாளம் அவருக்கு சமனானவர்களை உருவாக்கினார். அத்துடன் பிரம்மபாபா பௌதிக சரீரத்தில் உள்ள போது இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பையோ பிரம்மபாபாவையோ யாருமே பொதுவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் இந்த சரீரத்திலிருந்து விடுபட்டதன் பிறகுதான் அமைப்பையும் பிரம்மகுமாரிகளையும் சமுதாயம் ஏற்கத் தொடங்கியது. பிரம்மகுமாரிகள் மத்தியில் பிரம்மபாபா பிரபலியமாக இருந்தாலும் கூட அவர் பௌதிக சரீரத்தில் இருக்கும்போது அவ்வாறு இல்லை. அவருடைய நிலைக்கு அவர் உருவாக்கின சமனானவர்கள் தான் காரணம். அந்த சமனானவர்கள் தான் பிரம்மபாபாவை இப்போது வரைக்கும் நிரூபித்து கொண்டுள்ளார்கள். சுயநலமற்ற முறையில் மற்றவர்களை முன்னுக்கு வைத்ததனால் அவரை இன்றும் மற்றவர்கள் முன்னுக்கு வைத்து அவரை போற்றி கொண்டுள்ளார்கள். ஆகவே நாங்கள் இதை மிகவும் மனதில் கொள்ள வேண்டும். இதேபூர்வமாக நாங்கள் மற்றவர்களை முன்னால் வைக்கின்ற போது அந்த சூழலில் நான் மறைக்கப்படலாம் அல்லது என்னுடைய பெயர் சில நேரம் தெரியாமல் போகலாம். ஆனால் என் மூலம் மற்றவர்கள் முன்வைக்கப்பட்டால் அவர்கள் நிச்சயமாக அவர்களை மீறி எங்களை அவர்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். இது கர்மத்தின் விதியும் கூட. எந்த அளவுக்கு நாங்கள் இதை உணர்ந்து மற்றவர்களை முன்னால் வைத்து என்னுடைய முன்னேற்றத்தை சரியான முன்னேற்றமாக்குகிறோமோ அந்த அளவுக்கு எந்த காலத்துக்கும் நான் மற்றவர்களால் போற்றப்படுவேன். இது மறக்க முடியாத உண்மை. இது பிரம்மபாபாவின் வாழ்க்கையில் இருந்து நாங்கள் கண்கூடாக பார்த்துள்ளோம்.
ஆகவே ஏதாவது ஒரு கட்டத்தில் மற்றவர்களின் முன்னேற்றத்தில் நான் திருப்தி அடையவில்லை, ஏதாவது தடையாக இருந்தேனாக இருந்தால் அது நிச்சயமாக மற்றவர்களின் முன்னேற்றத்துக்கு நான் தடையாக இருக்கவில்லை, என்னுடைய முன்னேற்றத்திற்கு நானே தடையாக அமைகிறேன். ஆகவே உலகம் அறியாத இந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்களும் முன்னேற்றத்தின் சிறந்த உதாரணமாக மாற வேண்டும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।